ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புறப்பொருள் இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொருள் இலக்கணத்தின் ஒரு பகுதி புறப்பொருள் இலக்கணங்க. அறம், பொருள், வீடு, கல்வி, வீரம், கொடை, புகழ் முதலிய புறத்திணைகள், அதாவது புற ஒழுக்கங்கள் பற்றி கூறும் இலக்கிய பாடல்கள் தான் புறப்பாடல்கள்னு சொல்கிறாங்க. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என புறத்திணைகள் வந்து பனிரெண்டு வகைப்படும். புறத்திணைகள் வந்து எத்தனை வகைப்படும்? பனிரெண்டு வகைப்படும். இந்த திணைகள்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக எப்போதுமே கேட்பாங்க. அதனால தான் புக்கில் இருக்கக்கூடியதை உங்களுக்கு நான் டைரெக்டாகவே காட்டிகிட்ருக்கிறேன். வெட்சி திணையில் பாருங்கள். வெட்சி திணைனா என்னென்னா, பகை நாட்டின் மீது போர் தொடுக்க விரும்பும் அரசர் போரால் ஆணிரைகளுக்கு, ஆணிரைனா பசு கூட்டங்கள், அந்த பசு கூட்டங்களுக்கு துன்பம் நேரக்கூடாது என்பதற்காக தன்னுடைய வீரர்களை அனுப்பி அந்த பசு கூட்டங்களை கவர்ந்து வரச் செய்வர். ஆணிரை கவர்தலுக்கு செல்லும் அந்த வீரர்கள் வந்து வெற்றி பூவை சூடி செல்வர். இதுதான் வெற்றி திணை அப்படிங்கிறது. வெற்றி பூவை பாருங்க, நம்ம ஈஸி நம்ம ஈஸியாக பார்க்கக்கூடிய ஃப்ளவர் தான் அது. அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகின்ற சிவந்த நிறமுடைய வெற்றி பூ, அதாவது இட்டலி பூன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த பூ தான் வெற்றி பூ. கரந்தை திணை பாருங்க. அந்த வெற்றி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட நம் நாட்டு பசுக்களை கவர்ந்து சென்றாங்க இல்லையா, அந்த அவங்களுடைய பசுக்களை மீட்கச் செல்வோர் கரந்தை பூவை சூடி செல்வது தான் கரந்தை திணை ஆகும். கரந்தை பூவுக்கான ஃப்ளவர் பாருங்க. சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி, நறுமணமிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கின்றது. இதனை தான் கொட்டை கரந்தை என்றும் கூறுவர். இது சாதாரணமாக நம்ம வயல்வெளிகளில் பார்த்தாலே அதிகமாக இருக்கும். அடுத்து வஞ்சி திணைனா என்னென்னு பாருங்கள். வஞ்சி திணை அப்படிங்கிறது மண்ணாசை கருதி பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க செல்லும் அரசர் வஞ்சி பூவை சூடி செல்வது தான் வஞ்சி திணை. அதுக்குரியதை பாருங்க. பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயர் அடர்ந்துள்ள வஞ்சி. காஞ்சி திணை. காஞ்சி திணைங்கிறது ஒரு அரசர் மண்ணாசையை கருதி தனது நாட்டை கைப்பற்றுவதற்காக போர் தொடுக்க வந்த மற்ற அரசர்களுடன் எதிர் சென்று போரிடுவது. அவங்க போர் புரிய வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இவங்க என்ன பண்ணுறாங்க, எதிர் சென்று போரிடுவது தான் காஞ்சி திணை. அப்படி போரிடும்போது காஞ்சி பூவை சூடி செல்வர். இதுதான் காஞ்சி பூ. கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மணமுள்ள காஞ்சி என்பது ஒரு வகை குறுமரம். அடுத்து நொச்சி திணை பாருங்க. பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட மதில் மதிலுக்குரிய அரசர் தம் மதிலின் உள்ளிருந்தே வெளியே உள்ள பகை அரசர்களிடமிருந்து மதிலை காப்பது நொச்சி திணை ஆகும். மதிலை சூடிய பிறகும் அவங்க வந்து உள்ளே இருந்துட்டு எப்படி தன்னுடைய நாட்டை வந்து மதிலை காப்பாற்றலாம் அப்படிங்கிறதுக்கானது தான் மதிலை காப்பது நொச்சி திணை ஆகும். மதிலை காக்கும் வீரர்கள் நொச்சி பூவை சூடுவர்.
மருத நிலத்திற்குரிய நொச்சி கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் உள்ளன. நொச்சி பார்த்தீங்களா? நொச்சி நம்ம அந்த ஜலதோஷம்லாம் பிடிச்சோம்னா நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிப்பாங்களே, அதுதான் இது. உளிஞை திணை. பகை நாட்டு அரசரின் கோட்டையை கைப்பற்றும் பொருட்டு மதிலின் நாற்புறமும் தமது படை வீரர்களுடன் சுற்றி வளைத்து முற்றுகையிடுவதுதான் உளிஞை திணை ஆகும். அவ்வாறு முற்றுகையிடும்போது வீரர்கள் உளிஞை பூவை சூடுவர். உளிஞை பூ பாருங்க, வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடியே உளிஞை கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான், அதாவது முடக்கற்றான் என கூறுவார். முடக்கத்தான் செடி இருக்கு இல்லையா, அதுதான் உளிஞை திணைக்குரிய பூவு. தும்பை துணை. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை எதை நிலைநாட்ட, இது ஒரு ஒன் மார்க்ஸாகவே கேட்பாங்க, வலிமையை நிலைநாட்ட தும்பை பூவை சூடி போரிடுவர். அதுவே தும்பை திணை ஆகும். இந்த ஃப்ளவர் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி தான் தும்பை. வாகைத்திணை கவனிங்க. வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் வாகைப்பூவை சூடி மகிழ்வது வாகைத்திணை. வெற்றி பெற்ற அரசருக்கு சூடக்கூடிய பூ என்னது? வாகைப்பூ. இந்த இதுதான் வாகைப்பூ. மங்கிய வெண்ணிறம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. பாடான் திணைனா என்னன்னா, அரசரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை ஆகும். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணைன்னு பிரிக்கலாம். பொதுவியல் திணை பாருங்க. வெற்றி திணை முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளுள் பொதுவான செய்திகளையும் அவற்றுள் கூறப்படாத செய்திகளையும் கூறுவதுதான் பொதுவியல் திணை ஆகும். இந்த கைக்கிளை, இதெல்லாம் வந்து கைக்கிளை பெருந்திணைனா இம்பார்ட்டண்டான ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க. கைக்கிளை என்பது ஒரு தலை காமம். இது ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று என இருவகைப்படும். பெருந்திணை பார்த்தோம்னா இது வந்து பெருந்திணை என்பது பொருந்தா காமம். கைக்கிளைங்கிறது ஒரு தலை காமம், பெருந்திணைங்கிறது பொருந்தா காமம். இதுவும் ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று என்று இருவகைப்படும். இதில் திறன் அறிவோம் பகுதியில் இருக்கக்கூடிய சில ஒன் மார்க்ஸையும் பார்த்துடலாம். சரியான அகர வரிசைப்படி தேர்ந்தெடுக்க. உழவு, ஏர், மண், மாடு, இதுதான் சரியானது. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மா போ சி கருதியது எது அப்படின்னா சிலப்பதிகாரம். மா போ சிவஞானம், அதான் சிலப்பதிகாரத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. நச்சிலைவேல் கோகோதை நாடு எது? நல் யானை கோக்கிள்ளி நாடு. இத்தொடர்களில் குறிப்பிடுகின்ற நாடுகள் முறையே என்னென்ன? நச்சிலைவேல் கோகோதை நாடு அப்படின்னா சேர நாடு. நல் யானை கோக்கிள்ளி நாடு, யானை வளம் அதிகமாக உள்ள நாடு வந்து சோழ நாடு. அப்போ ஆன்சர் சேர நாடு, சோழ நாடு.
இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் என்ன? நம்ம அங்கே சொல்லும் போதே உங்களுக்கு சொன்னேன், எதுக்காகனா தன்னோட வலிமையை நிலைநாட்டுறதுக்காக. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. மாலவன் குன்றம் அப்படிங்கிறது திருப்பதி, வேலவன் குன்றம் அப்படிங்கிறது திருத்தணி. ஆன்சர் திருப்பதியும் திருத்தணியும். Thank you friends.